காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
என்னக்கா திடீர்னு வந்திருக்க? மாமா வந்திருக்காரா?
மாமாலாம் வரலடா, அம்மா தான் உனக்கு பொண்ணு பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
என்னக்கா சொல்ற?
ஆமாடா, அதே வந்தேன்.
ஏக்கா.
சொல்லுடா, என்ன பிரச்சனை?
பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
டேய், என்கிட்ட இருந்து எதையும் மறைக்க முடியாது. சொல்லு, என்ன பிரச்சனை? எதுக்கு அம்மா உடனே உனக்கு பொண்ணு பார்க்கணுங்காங்க?
அக்கா, நான் கயல்னு ஒரு பொண்ணை விரும்புகிறேன்க்கா. அவளும் என்னை விரும்புனாக்கா. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. கயல் நம்ம வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தேன்க்கா. எல்லாம் கை கூடி வர்ற சமயத்தில் அவங்க வீட்டில் தெரிஞ்சிருச்சு போல நானும் கயலும் விரும்புறது. அப்புறம் அவங்க வீட்டில் என்ன நடந்துச்சுன்னே தெரிலக்கா. அடுத்த நாளே அவள் வந்து உன்னை எனக்கு பிடிக்கல, உன் வேலையை பிடிக்கலன்னு சொல்லி நம்ம இதோட முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டாக்கா.
என்னடா சொல்கிற? ஒரே நாளில் எப்படி இப்படி வந்து சொல்ல முடியும்?
அதான்க்கா எனக்கும் தெரில. அப்புறம் அவங்க வீட்லேயும் அடுத்த நாளே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கக்கா. பத்மா தான் சொன்னான். அதனால நேற்று தான் நானும் அம்மாவும் அங்கே போய் பொண்ணு கேட்க போனோம். அங்கே
இதில் ஏதோ இடிக்கிற மாதிரி இருக்கே. யாராக இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்களை இப்படி பேசவே மாட்டாங்க.
எனக்கும் கையிலப்பா பேசுனது கோவமாக தான்க்கா இருந்துச்சு. அதனால தான் நானும் அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதுக்குன்னு அம்மா இப்படி டக்குன்னு பொண்ணு பார்க்க ஆரம்பிப்பாங்கன்னு எனக்கு எப்படிக்கா தெரியும்? இப்போ என்னக்கா பண்ண? அம்மாட்ட இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம்னு சொல்லுக்கா. இன்னும் கயல் வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு முழுசாக கூட தெரிலக்கா. அதுக்குள்ளே அம்மா ரொம்ப அவசரப்படுறாங்கக்கா.
சரிடா, பார்ப்போம், நான் சொல்லுவேன்.
என்னங்க, இந்த ஜென்மத்தில் நான் உங்களுக்கு பொண்டாட்டியா இருக்கேன். ஒருவேளை அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த ஜென்மத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட பொண்டாட்டி எதிர்பார்ப்பீங்க?
எப்படின்னா?
குண்டா இருக்கணுமா, ஒல்லியா இருக்கணுமா, அழகா இருக்கணுமா, ஸ்மார்ட்டாக இருக்கணுமா?
ஊமையாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏய் பிரியா, நீயும் இங்கே தான் இருக்கியா?
ஆமாக்கா, நீங்கள் வந்திருக்கிறத அம்மா சொன்னாங்க, அதான் வந்தேன்.
சரிக்கா, நீங்களாம் பேசிக்கிட்டு இருங்க. எனக்கு கொஞ்சம் தோட்டத்தில் வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வந்துடுதேன்.
என்னடா இப்போ தானே வந்த, அதுக்குள்ளே கிளம்புற?
அதான் சொன்னேன்லக்கா, கொஞ்சம் வேலை இருக்குது, பார்த்துட்டு உடனே வந்துடுதேன்.
ம் சரிடா. அம்மா, எனக்கு தெரியாமல் பொண்ணு பார்க்கலாம் போயிருக்கீங்க போல. ஆமாடி, சக்தி சொன்னானா? அது ஒரு பெரிய கதடி. யாரும்மா அந்த பொண்ணு? அது அவன் விரும்புகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காண்டி. அந்த பொண்ணு சரியான திருடிடி. நம்ம வீட்டிலே 10,000 திருடிருச்சு. பணம் காணாமல் போயிடுச்சா? அப்புறமா நான் என்ன கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அந்த பொண்ணு தான் எடுத்துகிட்டு போயிடுச்சு. சரி, நானும் விட்டுட்டேன், 10,000தோட போனால் போதுன்ட்டு. இந்த விஷயம் சக்திக்கு தெரியுமாம்மா? இல்லடி, நானும் சொல்லலை. சொன்னால் நம்மகிட்டதே சண்டைக்கு வருவான், எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனைன்ட்டு. அது சரிம்மா, ஆனால் 10,000 காணாமல் போயிடுச்சே, அட்லீஸ்ட் போலீஸ்லையாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல.
ஏன் நான் சொல்கிறேன்னா, வெளியிலேருந்து யாராவது 10,000 எடுத்திருந்தாங்கன்னு நினச்சிக்கோவேன். நம்மளும் அந்த 10,000 எடுத்தவங்கள கண்டுக்காமல் விட்டுட்டோம். சரி, அவங்க தான் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலைல, அதை பற்றியே யோசிக்கலைலன்ட்டு பெரிய பொருளை ஏதாவது திருட வந்துட்டாங்கன்னா என்னம்மா பண்ண?
இந்த லூசி என்ன வந்ததும் வராததுமா நமக்கு ஆப்பு வைக்க பார்க்குது.
இல்லடி, அன்னைக்கு அந்த பொண்ணை தவிர்த்து வேற யாருமே வீட்டுக்கு வரல.
சரி விடுங்கக்கா, 10,000 தானே, எதுக்கு பழசெல்லாம் போட்டு கிண்டிக்கிட்டு? இனிமே நம்ம சேஃப்டியாக இருந்துக்கிட வேண்டியதே.